தங்கள் ரசனையால் tamil cinema உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோட்ல நாம விமர்சனம் பார்க்கக்கூடியது இயக்குனர் விகர்ணன் அசோக்கோட படைப்புல Kavin ஓட நடிப்புல இன்னைக்கு நம்ம ஊர் திரையரங்குகளில் ஒரு தமிழ் படமாக ரிலீஸ் இருக்கக்கூடிய மாஸ்க் படம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னதாக இப்போதான் நீங்க புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்து முடிஞ்ச பிறகு சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட் சொல்லவும் மறந்துடாதீங்க. மாஸ்க் இந்த படத்தோட கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டா கதையின் நாயகன் வேலு, இவர் ஒரு டிடெக்டிவ் ஏஜென்ட். அது மட்டும் இல்லாமல் எத்திக்கல் ஹேக்கர், எத்திக்கல் ஸ்கேமர் எல்லாத்தையும் எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் நம்பர் 1 கேப் மாறி அப்படின்னு கூட நாம சொல்லலாம். பட் இதையெல்லாம் இவர் செய்யறதுக்கு முக்கியமான காரணம் பணம். அதை நோக்கி தான் உலகம் ஓடுது, நான் அதுக்காக என்ன வேணாலும் செய்வேண்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்சன் தான் நம்ம கதாநாயகன். இன்னொரு பக்கம் பூமி Andrea, இவங்க வந்து செக்ஷுவலாக அபியூஸ் பண்ணப்பட்ட ஃபீமேல் சில்ட்ரன்ஸை ரெக்கவர் பண்ணி அவங்களுக்கு ஒரு நியூ லைஃப் கொடுக்கக்கூடிய ஒரு NPO வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு மிகப்பெரிய வில்லத்தனமான ஒரு கனெக்ஷன் உண்டாயிருது. ஸோ இதுக்கப்புறம் இவங்களுக்கு என்னதான் நடந்தது அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்தை பொறுத்த மட்டும் இந்த படத்துக்கு ப்ளஸ் மைனஸ் இந்த ரெண்டையுமே நம்ம பிரித்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எந்த அளவுக்கு ஒரு கேரக்டரில் ப்ளஸ் இருக்கோ அதே அளவுக்கு அதுக்குள்ளேயும் மைனஸ் வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு நிறைய மைனஸ் இருக்கோ அதுக்குள்ளேயே ப்ளஸ்ஸையும் சொருகி விட்டுருக்காங்க. ஸோ இதனால் வந்து இந்த படத்தினுடைய இயக்குனர் இந்த படத்தை எடுக்கும்போது ஒரு குழப்ப நிலையிலே எடுத்திருக்காரோ, இல்லை மக்களை இப்படியெல்லாம் குழப்பினாதான் கடைசி வரைக்கும் இருக்கிலிருந்து எழுந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடாக இந்த படத்தை இவர் எடுத்து வச்சிருக்காரா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு கேட்க தோணும். இதையும் தாண்டி இந்த படத்தில் ஒரு 3 சீன்ஸ் நச்சுன்னு நறுக்குன்னு நம்ம ரசிக்கும்படி இருந்தது, அதையும் நாம பார்த்துடலாம். ஆனால் அந்த வேலு அந்த கதாபாத்திரம் வந்து சமூகத்துக்கு சொல்லக்கூடிய மெசேஜஸ் ஆகட்டும், அது டெலிவர் பண்ணக்கூடிய டயலாக்ஸ் ஆகட்டும், அதோடைய அந்த கேரக்டரைசேஷன் பிஹேவியர் ஆகட்டும், இது எல்லாமே பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தாலுமே அதை வந்து அந்த கேரக்டர் வெளிப்படுத்தக்கூடிய விதம் இருக்கு பார்த்தீங்களா, அது உண்மையில நமக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காகவும் காண்டாவும் இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப கச்சிதமாக அந்த கேரக்டருக்குள்ளேயே இறங்கி நடித்து Kavin வந்து ஸ்க்ரீன் பிரசன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லாவே இருந்தது. இன்னொரு பக்கம் வில்ல கதாபாத்திரத்தில் வந்து இருக்கக்கூடிய Andrea, அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு கைண்ட்ஃபுல் பர்சனாக இருந்தாலும் அந்த வில்லியாக மாறும்போது அவங்களுக்கு உண்டான அந்த வில்லன் போற்றில் கொஞ்சம் பத்தாம போயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும், அவங்களுக்கு உண்டான அந்த வில்லன் டிசைனிங் வந்து ரொம்ப மேம்போக்காக இருந்ததோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு அந்த கேரக்டர் பார்க்கும்போது நமக்கு தோணுச்சு. இன்னொரு பக்கம் ruhani sharma, அவங்க வந்து ரெண்டு பேருமே எதாச்சியாக பழகும்போது அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, கதாநாயகனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கும். பட் இவங்க ரெண்டு பேரும் பழகும்போது ஒரு இடத்துல வந்து ரெண்டு பேரும் மாட்டிக்குவாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு சீன் வச்சிருப்பாங்க. இந்த அடியே மனம் நில்லுனா நிக்காதடிங்கிற அந்த ஒரு சாங்கை கன் பாயிண்ட்ல கணவர் வந்து அவருக்கு முன்னாடி டான்ஸ் ஆட வைக்கிற சீன்ஸ் எல்லாம் ரொம்ப ரசிக்கும்படி இருந்தது.
பட் அது வந்து நம்ம ஏற்கனவே நிறைய படங்களை பார்த்தாச்சு, இது ஒன்றும் புதுசு இல்லை அப்படிங்கிற மாதிரின்னு கொஞ்சம் இரிட்டேட்டிங் இருந்தது. இதுதான் நான் சொன்ன மாதிரி இந்த படத்தில் வரக்கூடிய ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே. இன்னொரு பக்கம் இன்னொரு ரசிக்கும்படியான காட்சி, இந்த காருக்குள்ள அந்த கதாநாயகன் கதாநாயகி ரெண்டு பேரும் ஸ்டார்டிங்கில் வந்து சந்திச்சுக்குவாங்க. ஒரு மோகன் பாட்டு கேட்பாங்க, இந்த படத்தில் வர மோகன் மாதிரி தான் நான் அப்படின்னு ஸ்டார்டிங்கில் கதாநாயகன் தன்னை பற்றின உண்மையை சொல்லும் போதும், அதே கேட்டுட்டு அப்படியே அவரோட ரொம்ப எமோஷ்னலாக கதாநாயகி அந்த இடத்துல அவங்கள பற்றின உண்மையை சொல்லும் போதும் கேட்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தாலுமே இதுவும் இந்த மாதிரி நிறைய படங்களை பார்த்தாச்சு, இதுவும் ஒன்றும் புதுசு இல்லை அப்படிங்கிற மாதிரி எண்ணமும் அந்த இடத்துல ரெண்டு பேரோட ஓவர் ஆக்டிங் நம்ம கொஞ்சம் ஓவர் கம் பண்ணுற மாதிரி நமக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ அந்த இடத்துல இருந்த ப்ளஸ் பாயிண்ட் அது கொஞ்சம் ரசிக்கும்படி இருந்தாலுமே அவங்களோட ஓவர் ஆக்டிங் கொஞ்சம் நம்மளை காண்டியேத்திருச்சு அப்படின்னு நாம சொல்லலாம். இன்னொரு பக்கம் story and screen play designing அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக இந்த படத்தை வந்து நான் லீனியரில் ஓப்பனிங்கில் வந்து ஒரு பல கோடி கொள்ளையடிக்கப்படுது. பட் அந்த பணம் எங்கே போகுது அப்படிங்கிறது அவங்க ப்ரீ இன்டர்வெல்ல கொண்டு வந்து கரெக்டாக முடிக்கிற விதம் சரியாக இருந்தாலுமே அதுக்கு முன்னும் வரக்கூடிய நிறைய காட்சிகள் நமக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது தலைவலியும் தலை சுற்றலும் ஏற்படுத்த தான் செய்யுது. அந்த அளவுக்கு தலையை சுற்றி ஒரு தடவை மூக்கு தொட்டா பரவாயில்ல, தலையை சுற்றி 10 தடவை தலையை சுற்றி 10 தடவை மூக்கு தொட்ட மாதிரியான என்ன சொல்கிறது ஒரு இழுபறியான விஷயங்களும் படத்தில் இருக்கத்தான் செஞ்சது. அதாவது அந்த இன்டர்வல்ல நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம் இது இங்கே இப்படி நடக்கும் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு கணிக்க முடியாதபடி ஒரு சில காட்சி அமைப்புகளும் படத்தில் இருந்தது. இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் கதாநாயகனை வந்து அவரோட நடிப்பை வந்து நம்ம ரசிக்கும்படி 3 சீன்ஸ் நான் சொன்ன மாதிரி, ஒன்று அந்த கார் சீனு, இன்னொன்று தன் நண்பனுக்கு வந்து ஒரு 8 லட்ச ரூபா கடன் இருக்கும். அந்த கடனை கட்டிட்டு நீ இந்த கடன் இப்படியெல்லாம் கட்ட மாட்டியே அப்படின்னு கதாநாயகனோட நண்பன் சொல்லும்போது, சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு லோலு போட்டு லொங்கு போட்டு நீ சேர்த்து வச்ச உன் சொத்தை அவன் எப்படி எடுத்துகிட்டு போகலாம், நானே எடுத்துகிட்டு போய்க்கிறேன், கடையோட 50% ஷேரை என் பேரில் எழுதி வை அப்படின்னு கதாநாயகன் கேட்கறதாகட்டும். அதாவது கேரக்டரும் சரி அந்த டிசைனுக்கு உண்டான ஸ்க்ரீன் பிரசன்ஸும் சரி ரொம்ப நல்லாவே இருந்தது. பட் அது சொல்லப்பட்ட விதம் தான் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காகவும் காண்டாகவும் இருந்தது அப்படின்னு நாம சொல்லலாம். இன்னொரு பக்கம் இன்ட்ரோலுக்கு மேலே வரக்கூடிய பெரும்பாலான காட்சிகள் நமக்கு கொஞ்சம் கணிக்கும்படி இருந்தது. பட் இன்ட்ரோலுக்கு முன்னாடி கூட பெரும்பாலான காட்சிகள் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு நம்மளால எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. பட் ஓப்பனிங்ல அவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க, அப்படி சொன்னாலுமே அது இந்த இடத்துல இது வருமா அப்படின்னு நம்மளால கணிக்க முடியாதபடி இருந்தது. பட் இன்டர்வலுக்கு மேலே பெரும்பாலான காட்சிகள் கொஞ்சம் கணிக்கும்படியும் கொஞ்சம் கிளேசியாகவும் கிளைமேக்ஸை இவங்க முடிச்ச விதம் ரொம்ப ஒரு என்ன சொல்றது ட்ரெடிஷ்னலான ஒரு கிளாசிக் மெத்தடில் முடிச்சிருக்காங்க அப்படின்னு கூட நாம சொல்லலாம். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கும்போது ப்ளஸ்ஸு மைனஸு, ஒன்று ப்ளஸ்ஸுன்னா அதுக்குள்ளேயே ஒரு மைனஸு, ஒரு மைனஸ்னால் அதுக்குள்ளேயே ஒரு ப்ளஸ்ஸை வச்சு கொஞ்சம் காண்டேத்தும்படியான ஸ்க்ரீன் பிளே நேரேஷனாக இவங்க உருவாக்குனது. ரெண்டாவது இந்த படத்தில் நாம் ரசிக்கும்படி இருந்து இன்னொரு சூப்பரான காட்சி இருக்குன்னா, ஒரு மாலை கொள்ளையடிப்பாங்க. அந்த கொள்ளையடிக்கிற இடத்துல அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த ஜனங்களையும் அந்த அங்கே கொள்ளையடிக்க வர அந்த ஹைஸ்ட் பண்ணுறவரு திருடனா மாற்றக்கூடிய அந்த காட்சி கன்வே பண்ணப்பட்டதும் உண்மையிலே சூப்பராக இருந்தது. அதாவது என்னன்னா, சந்தர்ப்பம் கிடைச்சா எல்லாருமே திருடன் தாண்டா, எவனும் யோகியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயத்த இவங்க சொன்னதும் நல்லா இருந்தாலுமே இந்த பெரும்பாலான விஷயங்களுக்குள்ளேயே நிறைய மைனஸஸும் இருக்கிறதுனால படம் பார்க்குறது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காகவும் ஒரு சில இடங்களை போதுண்டா சாமி ஆளை விடுறா அப்படிங்கிற மாதிரியான எண்ணமும் படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக தோணும். அதையும் தாண்டி இந்த 2K Gen Z இந்த மாதிரியான இந்த புது ஜென்ரேஷன்ஸுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. படத்தில் அடல் கண்டென்ட் பொறுத்த மட்டும் கண்டிப்பாக ரத்தம் தெறிக்கக்கூடிய வயலன்ஸ் காட்சிகள், அதே மாதிரி பிளாக் காமெடி அப்படின்னு சொல்லி நிறைய பண்ணி வச்சுருக்காங்க. குழந்தைங்களோட பார்க்கும்போது சற்று கவனமுடன் இருப்பது சிறந்தது. இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இக்காணொலி இதுவரைக்கும் கண்டு ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடை பெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க.